တားနေတားနေတားနေရ <Yo. S 1> ောပါ மனதார சத்தியத்தை பேசிய வந்தானே புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு நீங்கு செய்யாமலும் தன் நயதான் மேல் சொல்லப்படும் நிந்தமையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான் இருக்கிறான் பார்வைக்கற்பமானவன் ஆகாத அவன் பார்வைக்கு அற்பமானவன் அற்பமானவன் கத்திற்கு பயந்தவர்களையோ ஜன பண்ணுகிறான் கத்திற்கு பயந்தவர்களையோ தன பண்ணுகிறான் ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் ആണ തനക്ക് നഷ്ടം വന്നാലും തവറാതിരിക്കണം തവരാതിരിക്ക

അസക്കെടുവില്ല நடந்து நடந்து நீரிய நடப்பது சத்தியதை சத்தியத்தை தாய உத்தம் தேசிகரம் தாய் ரைஸ் அலாட் சங்கீதம் பதினஞ்சுலேருந்து போன வாரம் சங்கீதம் பதினாலு பார்த்தோம் இந்த வாரம் சங்கீதம் பதினஞ்சு பார்க்க போகிறோம் சங்கீதம் பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா கத்தாவே யார் உம்முடைய கூடாலத்தில் தங்குவான் கத்திர இடத்துல யார் டேபர் நக்கல் ஊஷல் அபாய்ட் இன் தை டேபர் நக்கல் ஊஷல் டுவெல்இன் ஹோலி ஹில் யார் யாரெல்லாம் தங்குவாங்கன்றதை பற்றி இந்த வசனம் பேசுது சூப்பர் சூப்பராக பேசுது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக பார்த்துட்டோம்னா உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்திய உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே தன் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேலும் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான் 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 ஆகாதவன் அவன் பார்வைக்கு அற்பமானவன் அற்பமானவன் கத்திரிக்க பயந்தவர்களையோ கத்திற்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான் கனம் பண்ணுகிறான் ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறான் தவறிருக்கிறான் தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் லஞ்சம் வாங்காமலும் இருக்கிறான் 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 இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை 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 இந்த பாட்டு வந்து இப்போது சங்கீதம் பதினஞ்சு வந்து பாட்டு நம்ம பாட்டு பண்ணியிருக்கோம் அதையும் முடிஞ்சால் இதில் ஆட் பண்ணுறோம் இதில் தனியாக போஸ்ட் பண்ணுறோம் அதாவது உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனசார சத்தியத்தை பேசுகிறவன் தானே உத்தமனாய் நடந்து உத்தமனாய் நடந்தேனா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவனாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கொண்டே இருக்கணும் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வருடம் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வந்து வேலை செய்கிறார் இருபத்தைந்து வருஷமாக அவருடைய அதாவது நீங்கள் யோசித்து பாருங்கள் இருபத்தஞ்சி வருஷன்றது ஒரு மனிதனுடைய ஃப ஃபிஃப்டி பர்சன் எழுபது வய எண்பது வயசு மினிமம் போட்டால் கூட தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் த அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த பர்சனுடைய முப்பது பர்சன்ட் வாழ்க்கையை ஒருத்தர்கிட்ட வேலை செய்யலாம் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையிலே முப்பது வருடமும் அல்லது இருபது வருடம் கேட்டு ஒரே ஒரு நாள் ஒரு தவறை செய்கிறான் உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் தடவை வந்து அந்த முப்பது வருஷத்தில் அவங்க வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வந்து ஒருத்தருக்கு கொடுத்துட்டு வா கொடுத்துட்டு வாடுத்துடுவா கொடுத்துருவா கொடுத்து அவரும் கரெக்டாக கொடுத்துட்டு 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 வர்றாரு ஒன் டே இதை இப்போ நம்ம கொடுத்துட்டோன்னு சொன்னால் இது வெரிஃபை பண்ணுறதுக்கு யாரும் இல்லை அப்புறம் நம்ம ஏன் வந்து இதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாகிறது இவரும் அதை வந்து அந்த முப்பது வருடம் முப்பத்தோராவது வருடம் ஒரு தடவை ஒரு தவறு செய்கிறார் பல மாதங்களுக்கு கழித்து அல்லது சில மாதங்களுக்கு கழித்து அவர் தப்பு பண்ணதை வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க அவரை வீட்டுக்கு அமைச்சர்றாங்க ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணுன்னா உத்தமனாய் நடந்து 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 அப்படின்னா நடந்துக்கினே இருக்கணும் நேற்று வரைக்கும் இருந்தேன் இன்றைக்கி வரைக்கும் இருந்தேன் பத்து வருஷமாக இருந்தேன் கடைசி நாள் முடியும் பிரஞ்சம் வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் உத்தமனாய் நடக்கணும் அது எப்படி நடப்பது அதுதான் மேட்ரு உத்தமனாய் நானும் எவ்வளவோ பண்ணங்கள் நடக்க முடிலங்க அதான் வேதம் கத்தருடைய நாமம் பரிசுத்தம் கத்தருடைய உண்மை கத்தருடைய விசுவாசம் கத்தர் மேல் வைத்திருக்கக்கூடிய கத்தரே எனக்கு எல்லாமே நினைக்கிறானோ அவன் எந்த சூழ்நிலையிலுமே தவறு செய்வதற்கு நினைக்கக்கூட மாட்டான் ஏன்னா அவனுடைய மொத்த நம்பிக்கையும் மொத்த விசுவாசத்தையும் கர்த்தர் மீது வைக்கிறான் எப்படி விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கர்த்தர் மீது வைக்கிறான் கர்த்தருடைய வசனம் அவனை தாங்குகிறது கர்த்தருடைய வசனம் பில்லர் போல அவன் இருதயத்திலே வேறொன்று நிற்கிறது வேறொன்று நிற்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே கர்த்தர் மீது அவன் தன்னுடைய மொத்த இருதயத்தையும் மொத்த அன்பையும் மொத்த பாசத்தையும் கத்தர் மீது வைக்கிறான் கத்தரை நோக்கி அவனுடைய வாழ்க்கை இருக்கும்பொழுது பணம் பேராசை கெட்ட பழக்கம் எதிலுமே அவன் மாட்டாமல் இருக்கிறான் சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்த பட்டினி கிடைக்கும் கத்தரை தேடுகிறவர்களுக்கும் ஒரு நன்மையும் குறைவு பெறாது என்ற வசனத்தின் அடிப்படையிலே அவன் வாழ்வான வாழ்கின்ற பொழுது உத்தமனாய் தான் நடப்பான் உத்தமனாய் நடக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி ஒருவனுக்கு வரும் என்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கர்த்தருடைய வேதத்தை நன்கு ஆராய்ந்து அறிவதன் மூலியமாக உத்தமனாய் நடக்கக்கூடிய சூழ்நிலையை அவன் பெற்றுக்கொள்கிறான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி முப்பத்தி ஓரு வருடம் முப்பத்தி ஓரு வருடம் முப்பத்து வருடமாக முப்பது வருடமாக யோசனை பண்ணுறேங்க முப்பது வருடமாக ஒரு ஒரு நபரிடம் ஒருத்தர் பணிபுரிகிறாரு திடீர்னு ஒரு நாள் அவர் வந்து பணத்தை கையாடுறாரு மாட்டிக்கிறாரு அந்த ஓனருக்கு உண்டான அந்த மன சூழ்நிலை எப்படி இருக்கும் பாருங்கள் அவர் என்ன கஷ்டத்தில் இருப்பாரோ அவர் என்ன சூழ்நிலையில் அதை ஃபேஸ் பண்ணியிருப்பார் அந்த லாஸ் அவர் எப்படி பார்த்துருப்பாரு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார் ஃபஸ்ட்டு வேணால் ஆரம்பத்தில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வந்தவொடனே சரி எப்போனா ஓடிட்டு போகிறோன்னு முப்பது வருஷம் ஆச்சு அப்படின்னா முப்பது வருஷத்தில் வந்து அவர் எத்தனை தடவை கொடுத்துருப்பார் அந்த நம்பிக்கை ஒரு நொடியில் போயிடுது ஒரு நொடியில் மொத்தம் கண்ணாடி டம்ளர் கண்ணாடி பொருட்கள் மாதிரி துக்குள் துக்குளாக உழைஞ்சு போகுது அந்த இடத்துல இன்னும் இல்லாமல் மிஸ் ஆயிடுச்சுன்னா தேவனுடைய தேவன் மீது வைத்திருக்கின்ற தேவனை பற்றி தெரியாத காரணமாலோ இல்லை தேவன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை குறைவாக இருக்கும் பட்சத்தில் அல்லது தேவனே தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் தான் அவன் உத்தமனாய் நடக்க முடியாமல் ஸ்லிப் ஆகிடுது ஸோ மனிதன் எவ்வளோ உத்தமனாய் நடக்க முன்னு கூட முடியாது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உத்தமனாய் நடப்போது என்று ஒரு நாள் காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி ஒம்போது மணிக்கு வரைக்கும்னா வேணால் உத்தமனாய் நடந்துடலாம்னு நான் நினைக்கிறேன் அது நினைக்கிற நினைக்கிற கெட்ட பழக்கத்தில் வந்து ஏதோ உள்ள இவன் அப்படின்னு நினச்சா போயிடும் அது விட்டுருங்க உத்தமனாக காலையில் ஒம்பது மணிலேருந்து ராத்திரி ஒம்போது மணி வரைக்கும் வேணா ட்ரை பண்ணலாம் ஆனால் ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் உத்தமனாய் நடிக்கிற மாதிரி ஆகிடும் உத்தமனாய் நடி நடிந்தே வாழ நடி நடிச்சுக்கினே வாழ்கிற மாதிரி ஆகிடும் ஒரு ஸ்டேட்டஸில் உத்தமனாய் நடக்க முடியாது ஸோ உத்தமனாய் நடப்பதற்கு தேவனுடைய வார்த்தைகள் நம்மளுக்கு எப்போதும் இந்த இந்த வசனம் வந்து இங்கே லிங்க் பண்ணுற பாருங்கள் என்னுடைய குடும்ப வசனம்னு நான் அடிக்கடிக்க எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கத்தருடைய வார்த்தை இருதயத்திலே ஒழித்து கொண்டிருக்கே இருக்கும் கொண்டே இருக்கக்கூடிய கத்தருடைய வார்த்தை எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை ஒத்தமனாய் நடந்து கொண்டே வைத்திருக்கும் உப்பு மேலே கருவாடு எல்லோரும் நம்மளுக்கு சாப்பிட்ருப்போம் உப்பு மேலே இருக்கக்கூடிய கருவாடு மேலே இருக்கக்கூடிய உப்பு உப்பு வந்து கருவடை பாதுகாக்கும் கத்தர் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய கத்தர் க உத்தமனாய் நம்ம நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை அதுதான் உத்தமனாய் நடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் வேத வசனம் நாம் இருதயத்திலே உப்பாய் தடவி இருக்கும் பொழுது நம்ம வந்து டெய்லி நம்மளுடைய வேலையை செய்துட்டு கொண்டே இருக்கிறோம் இல்லையா அந்த வேலையில் நம்மளுடைய இருதயத்தில் உத்தமமாய் நடக்கக்கூடிய அந்த இருதயத்தில் வசனத்தால் நம்மளுடைய இருதயம் கருவாடு உப்பு கருவாட்டுக்கு மேலே உப்பு அல்லது கருவாட்டில் உப்பு ஃபுல்லாக ஊற வச்சுருப்பாங்க ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க அந்த ஃபார்முலா கருவாட்டுக்கு மேலே உப்பு இல்லை கருவாட்டுக்குள்ளே உப்பு மிக்ஸ் ஆகிருக்கும் ஏன்னா ஊற வச்சுருப்பாங்க உப்பு தண்ணியில் நம்மளுடைய இருதயத்தில் வேத வசனம் ஆகி நல்லா இருக்கும் பொழுது நாம் உத்தமனாகி மட்டும்தான் நடப்போம் ஆனால் அதில் ஒரே ஒரு ப்ராசஸ்னா உத்தமனாய் நடப்பது வேதத்தினுடைய வேதத்தினுடைய வேத வார்த்தையிலே நாம் இருதயம் நிறைந்திருக்கணும் என்னுடைய நம்ம குடும்ப வசனம் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கணும் அந்த வசனத்தை தேத்துன்னு வந்து நாம் முத்தமனாய் நடப்பதில் எடுத்து ஜாயின் பண்ணால் தான் நடக்க முடியும் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கிற ஒரு ஆளை மட்டும்தான் உத்தமனாய் நடக்க முடியும் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனுஷன் எப்படி பாக்கியவான்னு சொல்லியிருக்கிறோம் பாக்கியவானுக்கு இன்னொரு பேர் உத்தமன் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனுஷன் உத்தமன் எப்போதும் வே வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனுஷன் அடுத்த வசனம் நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை ஒருத்தர் யார் ஒருத்தர் தன்னுடைய எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கிறானோ அவன் உத்தமனாக நடப்பான் யார் ஒருத்தர் நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசிக்கிறாரோ அவர் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கிறான் எப்படி சாப்பிடுகிற உணர்வு காலையில் மத்தியானம் ராத்திரி நமக்கு தேவன் கொடுத்துருக்கிறாரோ போல் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய அந்த உணர்வு பசி எடுக்கிறது சாப்பிட்றோம் அப்போது உணர்வு எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய அந்த வசனம் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய லா நம் இருதயத்தில் இருக்கும்போது வேதத்தை தியானிக்க வேண்டும் கத்தோடைய வசனத்தை தியானிக்க வேண்டும் என்கின்ற அந்த பசி நம் இருதயத்திலே நம் உள்ளத்திலே எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் எந்த வசனத்தோடும் நம்ம எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடியதை லிங்க் பண்ணும்போது தான் அந்த வசனம் முழுமையை அடைகிறது எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனுஷன் அப்படியே சேர்த்து பாருங்கள் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனிதன் உத்தமனாக நடப்பது எளிது எப்போதும் வேத வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனிதன் நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுவான் அப்படி மாறிது பாருங்க அவன் தன் நாவினால் புறங்கூடாமலும் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனிதன் தன் நாவினால் புறங்கூட மாட்டான் யார் இப்போ யாரை பற்றியும் தவறுதலாக பேசிக்கிட்டு இருக்க மாட்டான் அதுக்கு மாறாக ஆப்போசிட் டைரக்ஷன் என்ன சொல்லுது அதுக்கு மாறாக தவறுதலாக பேசாமல் அதுக்கு மாறாக என்ன பண்ணுவான் எப்போதும் வே இருப்பான் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமல் அதான் த தோழனுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸு இது நெய்பர் தன் தோழன் தோழனுக்கு தீங்கு செய்யாமல் அவன் தீங்கு செய்ய மாட்டான் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருந்தால் அவன் தீங்கு செய்கிறான் கத்தருடைய வசனத்தை தியானித்து என்ன சொல்லுதுன்னு பார்ப்பான் அவன் சம்பாதிக்கிற பணத்தில் பத்து பர்சன்ட் தசம்ப பாகம் போடுவான் தசமு பாகம் இளங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும் அந்த ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கே அவனுக்கு இப்போ நேரம் பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் நிற்கினா முப்பது மணி நேரம் ஆசிர்வாதத்தை அவன் ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பான் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமல் இருக்கிறான் யாரை பற்றியும் தேவையில்லாத பேச மாட்டான் ஏன்னா அவன் எப்போதும் வேதத்தில் தானே இருக்காள் டைம் இருக்கும்போதெல்லாம் வேதத்தை படிக்கிறான் இப்போ பாட்டு கேட்குறான் ரெஃபரன்ஸ் இருக்கிறான் பிரசங்க பிள்ளை கிரகம் போன்ற இருக்கிற சாம்பி சலுதரை போன்ற பிரசிங்களுடைய பிரசங்கத்தை ரெஃபரன்ஸ் எடுத்து யூடியூப்பில் கேட்டுகிட்டே இருக்கிறான் ஹெட்ஃபோனை மாட்டிக்கிறான் எப்போ பார்த்தாலும் கேட்டே இருக்கான் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான் ஆகாதவன் தன் பார்வைக்கு அப்பமானவன் கத்தருக்கு பயந்தவர்களே கனம் பண்ணிக்கிறான் ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான் அப்புறம் அப்படியே கடைசியில் வந்து தன் பணத்தை வட்டிக்கக்கூடாமல் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் க அதிக பணம் இருந்தால் அவன் வச்சுக்குவான் அந்த பணத்தை இலவசமாக மற்றக்கு கொடுக்கலனாலும் வேலையை உண்டாக்கி கிறிஸ்தவர்கிட்ட அதிக பணம் வரும்பொழுது அவர்களுக்குன்னு ஒரு பணம் எடுத்து வச்சுக்குவாங்க எடுத்து வச்சுக்கிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய பணத்தை ஒரு பிஸ்னஸ் பண்ணி பல பேருக்கு வேலை கொடுத்து வேலையின் மூலமாக கிறிஸ்தவன் அவர்களுக்கு வேலை கொடுத்து மற்றவங்கிட்ட பத்தாயிரம் ரூபா சம்பளம்னா அவன் பன்னெண்டாயிரம் மற்றவங்கிட்ட ஒரு லட்சரூபா சம்பளம்னா அவன் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கொடுத்து அவர்களுடைய குடும்பத்தை வேதத்தின் மூலியமாக அவர்களுடைய குடும்பத்தை கா காக்குவதற்கு வட்டிக்கு கொடாமல் வட்டிக்கு கொடுத்து அவனை நாசமாக்கி பத்து வட்டி இருபது வட்டி இல்லைன்னா வட்டி வட்டி வட்டின்னு கட்டி அவன் சம்பாதிக்கிறதெல்லாம் வட்டியை கட்டி அவனை காலி பண்ணாமல் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தன் பணத்தை வட்டிக்கு கூடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் லஞ்சம் வாங்காமலும் இருக்கிறான் இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை அசைக்கப்படுவதில்லை இந்த பாட்டை நம்ம டெடிக்கேட் பண்ணி இதோடு முடிஞ்ச நான் ஆட் பண்ணுறேன் அப்படின்லாம் தனியாக போடுறோம் ஸோ எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனிதன் உத்தமனாய் நடப்பான் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனிதன் நீதியை நடிப்பித்து மனதார சத்தியத்தை பேசுவான் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனிதன் தன் நாவினால் புறங்கூடாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமல் இருப்பான் ஆகாதவன் தன் பார்வைக்கு அற்பணன் கற்ப கத்திற்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான் ஆணையற்றில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான் தன் பணத்தை வட்டிக்க வட்டிக்கக்கூடாமல் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் லஞ்சம் வாங்காமல் இருக்கிற இப்படி செய்கிறவன் என்றென்றும் அசைக்கப்படுவதில்லை கத்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனுஷன் பாக்கியவான் கத்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய மனிதன் அசைக்கப்படுவதில்லை கத்தருடைய மனுஷன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை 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 சோ உத்தமம் என்பது தேவனை தேவனை சார்ந்து கொண்ட வாழ்க்கையை மட்டும்தான் உத்தமனாக ஆக்க முடியும் தேவன் இல்லாமல் நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் என்னைக்காக ஒரு நாள் விழுந்துருவீங்க சார் நான் ஐம்பது வருஷமாக திருடாமல் இருக்கேன் சார் ஐம்பத்தி ஓராவது வயதிலும் நீங்கள் தவறு செய்வதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும் அப்பொழுதும் நீங்கள் அதை அணைக்க முற்படும்பொழுது வேதவசனம் என்கின்ற பில்லர் இல்லையானால் உங்கள் இருதயம் துப்பி வீந்து நீங்கள் தவறு செய்யக்கூடும் வேதத்தால் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய இருதயத்தை உங்களுடைய உத்தமத்தை காத்து வருவீர்களே ஆனால் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருப்பீர்கள் அசைக்கப்பட முடியாது எந்த சூழ்நிலையும் உங்களை தோற்கடிக்க முடியாது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் தேவனிலிருந்து நீங்கள் வெளியேற மாட்டீங்க பொதுவாக பிரச்சனையே வராது அப்படி வரும் பட்சத்தில் அதிலிருந்து எப்படி மீண்டு கொள்வது என்கின்ற அந்த ஞானமானது தேவன் உங்களுக்கு தருவார் இப்போ வந்து நிறைய டாக்டர்ஸு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்கேமில் இந்த பத்து லட்ச ரூபா போட்டால் மாதத்துக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரியான ஸ்கேமில் நிறைய பேர் மாட்டினாங்க வட்டிக்கு ஆசைப்பட்டு அந்த மொத்த பேரும் பல கோடி லாஸ் ஆச்சு அந்த பல கோடி லாஸ் ஆனதுலேயே ஒரே ஒரு காரணம் வட்டிக்கு ஆசைப்பட்டதுனால தான் ஸோ வட்டிக்கு கொடாமலும் அந்த தன் பண் தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் கொடாமல் ஸோ பணம் வட்டி கொடுக்கும் ஸோ அதனால் அதிகமாக இருப்பவர் கிறிஸ்டியன் வந்து வேலையை உற்பத்தி செய்வானே தவிர யாருக்கும் பணம் வட்டிக்கு கொடுத்து அவங்க குடும்பத்தை அழித்து மொத்த பணத்தையும் அவன் வட்டியே கட்டி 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 தன் ஆய்ச்சியே போய்டும் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கிறிஸ்தவனு பணம் நிறைய வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவான் வட்டிக்கு கொடுக்கக்கூடாதுன்றதில் தேவன் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார் ஸோ கிறிஸ்தவர்கள் வட்டிக்கு கொள்ளாமல் கத்தர் மீது நம்பிக்கை வைத்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வட்டிக்கு கொடுத்ததுன்னே இப்பயே மொத்தத்தில் ரிட்டர்ன் வாங்கிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி சிறு தொழிலாக அந்த பிஸ்னஸ் லாஸ் ஆகினாலும் உங்களுக்கு லாஸ் ஆகாத மாதிரியான ஒரு சு பிஸ்னஸ் ஆரம்பித்து பல பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த பிஸ்னஸ்லேருந்து வர லாபம் தசம பாகம் போடும்போது இடம் கொள்ளாமல் போகப்பட்ட ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும் தேடி வரும்போது நூறு பேரை வச்சு ஒரு ஃபேக்ட்ரி அப்புறம் இரநூறு முந்நூறு ஆகும் அப்புறம் இந்தியா ஃபுல்லாக ஒரு ஃபேக்ட்ரி அப்புறம் வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு ஃபேக்ட்ரியை நீங்கள் ஆரம்பித்து தேவனை மகிமைப்படுத்துவீங்க தசம பாகம் உங்கள் நீங்கள் செலுத்துவீங்க இடம் கொள்ளாமல் போகும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க கவர்மெண்ட்டு கரெக்டாக டேக்ஸ் கட்டுவீங்க உங்களால் பல குடும்பங்கள் அதாவது ப பல குடும்பங்கள் கிறிஸ்தவ வேலைகளை செய் வேலை கிறிஸ்தவ கம்பெனியிலே வேலைக்கு சேர்ந்து கிறிஸ்துவனுடைய மகிமையை மூலியமாக சேலரியை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையின் ஆதாரமாக வைத்து தங்களுடைய ஒவ்வொரு வேலைகளையும் முன்னெடுத்து வெற்றியாக்கி உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுவான் உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே அவன் தன் தன்னாவினா புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான் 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 ஆகாதவன் அவன் பார்வைக்கு அற்பமானவன் பயந்தவர்களையோ கணம் பண்ணுகிறான் கத்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான் ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாது இருக்கிறான் தவறான் இருக்கிறான் இருக்கிறான் தவறாது இருக்கிறான் தன் பணத்தை வட்டிக்கு கொள்ளாமலும் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் லஞ்சம் வாங்காமலும் இருக்கிறான் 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 லஞ்சம் வாங்காமல் இருக்கிறான் இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை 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 ஸோ இந்த சங்கீதம் பதினஞ்சு இந்த பாட்டு போகிறதுக்காக இந்த வசனத்தை அந்த டோனுக்கு ஏற்ற மாதிரியான டியூன்ஸ் போடும்போது இந்த வசனம் வந்து நன்கு பாடக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்த்து தான் மெமரியில் பாடக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த வார்த்தைகள்லாம் நல்லா பாட பாடக்கூடிய ஒரு சூழ்நிலை தேவன் எனக்கு கொடுத்துருக்காரு சங்கீதம் பதினஞ்சு ரொம்ப முக்கியமான வசனங்களில் ஒன்று பிரேசராட் உத்தமனாய் நடப்பதும் நீதியை நடப்பதும் நடப்பித்து மனதார சத்தித்து பேசுவான் எப்போதும் வெதத்து தியானமாக இருப்பான் வட்டி வட்டிக்கு கொடுக்க மாட்டான் அதுக்கு பதிலாக வியாபாரத்தை ஆரம்பித்து மக்களுக்கு வேலை கொடுப்பான் அதில் வரக்கூடிய டேக்ஸையும் நியாயமாக கட்டுவான் அவர்களுக்கு சென்று சேரக்கூடிய கூலி மார்க்கெட்டில் வந்து இருபதாயிரம் ரூபாய் தரக்கூடிய சம்பளத்துக்கு வந்து ரூபாய் தான் கொடுப்பான் ஏன்னா அதுக்கான நிறைய பேர் இருக்கிறதுனால பத்தாயிரரூபா தான் கொடுப்பாங்க அந்த மாதிரி இல்லாமல் அந்த கூலிக்கு தகுந்த சம்பளம் இருபதாயிரூபான்னா இருபதாயிரம் ரூபாய் அதுக்கு டேக்ஸாக பிஎஃபா அதை என்ன கட்டணுமோ கட்டி ஒரு நல்ல கிறிஸ்தவ கம்பெனியாக நிர்வாக நிர்வாக நிர்வாகம் பண்ணி தேவனை மகிமைப்படுத்துவாங்க அந்த கம்பெனிக்குள்ளேயே ஒரு சர்ச் இருக்கும் அந்த கம்பெனிக்குள்ளேயே ஒரு பாஸ்டர் இருப்பார் அந்த கம்பெனிக்குள்ளே எப்போதும் ஜெபம் இருக்கும் அந்த கம்பெனிக்குள்ளே எப்போதும் பிரசங்கம் நடக்கும் இந்த மாதிரி கே யோசித்து பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமான ஒரு நினைக்கும் போது இந்த மாதிரி நம்ம பண்ணணும்னு ஒரு ஆசை தேவன் உங்களுக்கு தருவாராக ஸ்டாப் வட்டி நாட் அவுட் இஸ் மணி டு அசரி அகேன்ஸ்ட் never நெவர் பி amen